என் தங்கப்பிள்ளையே, சரியாக இன்று இந்த திங்கள் கிழமையில் இந்த வராகி உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். என்னை கண்டதும் கேட்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டமான செய்தி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் என் பிள்ளையே, நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இவரால் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்கப் போகின்றது. இந்த அதிசயத்தை நான் முன்கூட்டியே உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். நிச்சயமாக என் பிள்ளையின் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை உன் தாயானவள் உனக்கு முன்கூட்டியே சொல்லிவிட வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை நடத்தும். அது மட்டுமல்லாமல் உனக்கு இந்த உதவியை செய்ய வரக்கூடியவர் ஒரு ஆண் என்பதனையும் அம்மா சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, இன்று இந்த நாள் ஆவணி மாதத்தினுடைய கடைசி நாள். நாளை புரட்டாசி மாதம் பிறக்கின்றது. என் பிள்ளையே, பேரதிர்ஷ்ட செய்தி நாளைய விடியலில் உனக்கு ஒரு ஆண் மூலமாக கிடைக்கப் போகிறது என்றால் அதை நாம் விட்டுவிடக் கூடாதல்லவா? எப்பாடுபட்டாவது என் பிள்ளைக்கு இந்த நல்ல செய்தியினை சேர்த்து விட வேண்டும் என்று இந்த வராகி நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் ஏதாவது ஒரு விஷயத்தை சார்ந்துதான் இருக்கின்றது. அதுபோல உனக்கு வருகின்ற கவலைகள் மட்டும் எதற்கு வருகின்றது, ஏன் வருகின்றது என்றே தெரியவில்லை. அப்படியானால் ஏதோ ஒரு தவறு உன் வாழ்க்கையில் இருப்பது உண்மைதானே? சந்தோஷத்திற்கு காரணத்தை தெரிந்து கொள்கின்ற நீ கவலைக்கு காரணத்தை சரியாக தெரிந்து கொள்வதில்லை. அப்படியானால் நீ சந்திக்கின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் உன் பின்னால் இருந்து ஏதோ ஒரு காரணம் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. அது என் பிள்ளைக்கு சரியாக புரியவில்லை. இந்த விஷயத்திலிருந்து என் குழந்தை உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த வராகி என்னுடைய கடமை அம்மா. அதனால் உன்னை இந்த பிரச்சனையிலிருந்து மீட்டு வரக்கூடிய ஒருவரை நான் யாரென்று சொல்ல வந்திருக்கின்றேன். நாளை அவரின் அன்பு உனக்கு நிச்சயமாக கிடைத்து விட்டது என்றால் என் பிள்ளையின் வாழ்க்கையில் பிரகாசம் நிச்சயமாக தெரிய தொடங்கும். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக இனிமேல் உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி கொடுக்கும். எந்த நேரத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் என் பிள்ளை நீ விழிபிதுங்கி நின்று கொண்டிருந்த நேரங்கள் எல்லாம் முடிந்து இனிமேல் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. நீ எதிர்நோக்குகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் உன்னை சந்தோஷத்திற்கு நிச்சயமாக அழைத்துச் செல்ல போகின்றது. இக்கட்டான சூழ்நிலைகளில் என் பிள்ளை எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காமல் போகும் பொழுது நீ பட்ட கஷ்டங்கள் என்னவென்று நான் அறிவேன். ஆனால் அந்த கஷ்டத்தின் பின்னால் சில துரோகத்தை நீ உணர்ந்து கொண்டாய் என்பதுதான் உண்மை. உடனிருந்து யார் உதவ வருவார்கள், யார் விட்டு செல்வார்கள் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் இனிமேல் சர்வ நிச்சயமாக உன்னை வாழச் செய்ய வேண்டும் என்பதை மட்டுமே ஒரே குறிக்கோளாக கொண்டு இந்த வராகி உன் வாழ்க்கைக்குள் நுழைந்திருக்கின்றேன். அம்மா நுழைந்திருக்கின்ற தருணம் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்ட தருணம். நான் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க வந்திருக்கின்றேன். உனக்கு நடக்கப் போகின்ற அத்தனையும் இனி உன்னுடைய வாழ்க்கையை உனக்கானதாகவும் உன்னுடைய சந்தோஷத்தை மீட்டு கொண்டு வரக்கூடியதாகவும் இருக்கப் போகின்றது. இனி என் பிள்ளை எதற்கும் எந்த ஒரு விஷயத்திற்கும் வாழ்க்கையில் வருந்த வேண்டிய அவசியமே கிடையாது. நீ இந்த வராகியின் குழந்தையாகி விட்ட பிறகு இந்த வராகி உன்னை நிச்சயமாக வாழ வைக்க வருகின்றேன் என்பதனை மறந்து விடாதே. அம்மாவின் அன்பு சர்வ நிச்சயமான வாழ்க்கையை உனக்கு கொடுக்கும். இந்த வராகியின் அன்பு உன்னை நிச்சயமாக நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழச் செய்யும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவித்த இந்த வாழ்க்கையில் உனக்கென்று சில நன்மைகள் நடக்க வேண்டும் என்பது விதியாக மாறிவிட்ட பொழுது என் பிள்ளைக்கு எந்த ஒரு சோதனைகளும் இனிமேல் தேவையில்லை. இனி எந்த ஒரு பிரச்சனைகளும் உன்னை காயப்படுத்திவிடப் போவது இல்லை. நீ சந்தித்த ஒவ்வொரு துன்பங்களும் இனி உனக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒருவர் உன் வாழ்க்கையில் நல்லதொரு பிரகாசத்தை கொடுக்கக்கூடிய ஒருவர் யார் என்று என் பிள்ளை கேட்பாயானால், நாளை மாதத்தினுடைய தொடக்க நாளில் பௌர்ணமி நாள் உனக்கு கிடைத்திருக்கின்றது. மங்கள செவ்வாயின் விடியல் மாத பிறப்போடு சேர்ந்து பௌர்ணமி நாளாக என் பிள்ளைக்கு கிடைக்கின்ற பொழுது என் குழந்தை நாளைய விடியலில் சந்திர பகவானினுடைய அருள் உனக்கு நிச்சயமாக கிடைக்க பெறும். என் குழந்தையே, நாளைய இரவு நேரத்தில் சந்திர பகவானினுடைய பிரகாசமான அந்த ஒளியை காணும் பொழுது என் பிள்ளையின் வாழ்க்கையில் அத்தனை திருப்பங்கள் நடப்பதை உன்னாலேயே உணர்ந்து கொள்ள முடியும். உன் மனதிற்குள் ஒரு பிரகாசம் கிடைக்கும். உன் மனதிற்குள் ஒரு தெளிவு பிறக்கும். ஏதேனும் குழப்பத்தில் இருந்தால் அந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கும். என் பிள்ளையே, இவரிடத்தில் உனக்கான வேண்டுதல்களை நீ வைப்பதற்கு உனக்கு ஒரே ஒரு வழி இருக்கின்றது. அது என்ன தெரியுமா?
ஒரு டம்ளர் நிறைய தண்ணீரை எடுத்துக்கொண்டு அவர் முன்னால் உன் கைகளில் வைத்து நீட்டி அந்த சந்திர ஒளி படும்படி நீ வைத்துக்கொண்டு உன் மனதில் இருக்கின்ற வேண்டுதல் என்னவோ அதை என் பிள்ளை ஒரே ஒரு வேண்டுதல், அதி முக்கியமான வேண்டுதலை உன் மனதில் நினைத்து கொண்டு அவரிடத்தில் அந்த வேண்டுதலை மனதாரவை. நிச்சயமாக அவரிடமிருந்து உனக்கான அந்த நல்ல விஷயங்கள் நடக்கும். உனக்கான அந்த சந்தோஷமான சூழ்நிலைகள் உருவாகும். உனக்கென்று நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் கண் முன்னால் நிச்சயமாக நடக்கும். என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக நடந்து கொண்டிருக்கின்றதோ அந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இனி வரப்போகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் உன்னை எந்த நிலையில் வாழ வைக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அந்த நேரத்தில் என் குழந்தை சந்திர பகவானை நோக்கி இந்த நீரை காண்பிக்கும் பொழுது அந்த உன்னுடைய வேண்டுதல் நிச்சயமாக உன் மனதிற்குள் இருந்து வெளிவரப்போகின்ற அந்த வேண்டுதல் உனக்கு நியாயமான வேண்டுதலாக இருக்க வேண்டும். ஒரு முறை இந்த வேண்டுதலை வைத்து விட்டாய் என்றால் மீண்டும் உனக்கு என்ன வேண்டும் என்று யோசிக்காமல் என் பிள்ளை இது நடக்கும் என்று நீ நம்ப வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு வேண்டுதலை நீ வைத்து விட்டால் போதும், நிச்சயமாக உனக்கான நன்மைகள் உன்னை தொடர்ந்து வர அது மிகப்பெரிய காரணமாக மாறும். என் பிள்ளை, அதன் பிறகு அந்த நீரை நீ அப்படியே குடித்துவிட்டு மறுபடியும் நீ வந்து விடலாம். அதாவது சந்திர பகவானினுடைய ஒளி பிரகாசம் எந்த இடத்தில் தெரிகின்றதோ அந்த இடத்தில் இதை நீ ஒரு முறை செய்து பார். தொடர்ந்து இதை ஒரே வேண்டுதலுக்காக என் பிள்ளை நீ செய்யும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி உனக்கான அத்தனை நன்மைகளும் உனக்கு கிடைத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கான விஷயங்கள் எல்லாம் நிறைவேறுவதற்குரிய சூழ்நிலைகள் அங்கே உருவாகி கொண்டிருக்கின்றது. உன்னுடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் என்று எல்லாவற்றையும் உனக்கு சந்திர பகவான் தீர்த்து கொடுப்பார். நாளை செவ்வாய்க்கிழமை என்பதனால் முருகப்பெருமானின் அருளும் உனக்கு முழுமையாக கிடைக்கும். என் பிள்ளையே, பேரதிர்ஷ்ட நாள் அனைவருக்கும் கிடைத்து விடாது. எல்லோருக்கும் இது போன்ற ஒரு செய்தி செவி வந்து சேர்ந்து விடாது. ஆனால் உனக்கு இந்த அதிர்ஷ்டம் கிடைக்கின்றது என்றால் அது இந்த வராகியினுடைய அருள் உனக்கு முழுமையாக இருப்பதனால் மட்டும்தான்.
இந்த தாயானவள் நான் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி எந்த நேரமும் உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் எல்லாமுமே உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். கஷ்டங்களை கடந்து விட்ட ஒரு வாழ்க்கை என் பிள்ளைக்கு இப்பொழுது இருக்கின்றது. அதை நீ சந்திர பகவானின் அருளோடும் முருகப்பெருமானின் அருளோடும் நாளைய விடியலில் பெற்றுக்கொள்ளப் போகிறாய் எனும் பொழுது அதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நடக்கவிருப்பது அத்தனையும் உனக்கான நன்மைகள் என்றால் என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கொள்ள தயாராகிவிடு. இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நீ விரும்பியதை பலவிதமான அதிசயங்களை உன் கண் முன்னால் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.